வணக்கம். குறுந்தொகை பாடல் 72, குறிஞ்சி தலைவன் கூற்று. பாடலை பாடியவர் மல்லனார். இந்த பாடலுடைய பின்னணி என்னன்னா, நான் எனது மனைவியை கண்டு அவளுடைய கண்களின் அழகை பார்த்து அவளுடைய தேன் போன்ற அந்த இனிமையான மொழிகளுடைய பேச்சை கேட்டு இன்புற்று வியந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் அவளுடைய நினைவாகவே இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் என்னுடைய உடல்நிலை, மனநிலை ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது. உடல் மெலிந்த நிலையில் இருக்கிறேன். இதை பார்த்த என்னுடைய தோழன், டேய் உனக்கு என்னடா ஆச்சு, ஏன் இப்படி வருத்தமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவருக்கான பதில்தான் இந்த பாடல். பூவொத்து அலமருந்தகையை ஒத்து எல்லோரும் அறிய நோய் செய்தனவே, தேமொழி திரண்ட மென்தோல் மாமலை பருகி வித்திய ஏனல் குறுகி ஒப்புவாள் பெருமழை கண்ணே. இந்த பாடலுடைய பொருள் என்னென்னா, எனது மனைவியோட கண்கள் தாமரை பூ மாதிரி இருக்கும். அந்த கண்கள் என்னவோ என்னை பார்த்து எப்போவுமே பயந்து ஓடி ஒளிவது போல இருந்தாலும் கூட அது ஒரு ஆயிரம் ஒரு கூரான காதல் அம்புகளை என் மேலே பாய்ச்ச மாதிரி இருக்கும். அந்த காதல் வடுக்களை மறக்கவும் முடியாமல் மறைக்கவும் முடியாமல் அப்படி எப்போவுமே திணறிட்டே இருக்கிறேன். இப்படி தாங்க வாழ்க்கையில் குடும்பத்துக்காக வெளியூரிலோ வெளிநாட்டிலோ பணம் சம்பாதிக்க வந்த பலர் தன்னுடைய ஆசை மனைவியை வீடியோ காலில் பார்த்து சில நிமிடம் பேசிட்டு அந்த காதல் பார்வையின் வடுக்களோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. நன்றி, வணக்கம்.